Leo மூவில இந்த ஒரு விஷயத்தை நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அப்படி உண்மையாலுமே நீங்க நோட் பண்ணியிருந்தா நீங்க வேற லெவல் தான். ஒருவேளை நீங்க அப்ப நோட் பண்ணலாம், கவலையப்படாதீங்க. இந்த ஒரு வீடியோல நான் அதை டிகோட் பண்றேன். லியோ மூவியை கரெக்டா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மூவி ஸ்டார்டிங்ல இருந்து மூவி எண்டிங் வரைக்கும் ஒரு ஃபோன் கால் தான் அடுத்த சீனுக்கு மூவ் பண்ணிருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, மூவியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்திபனை கால் பண்ணி தான் கூப்பிட்டுருப்பாங்க. அப்படியே மூவியோட எண்டிங்ல கமல் பார்த்திபனுக்கு கால் பண்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி லியோ மூவில ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் தான் மேஜர் ரோலே ப்ளே பண்ணியிருக்கோம். பட் இந்த மாதிரி எத்தனை ஃபோன் கால்ஸ் தான் அந்த மூவில வந்திருக்கு, செக் பண்ணிடுவோமா?
Parthiba, we have a yeah. Parthiba எங்க இருக்க?
யார் யா அவன்?
நீ சொன்ன டேப்லெட் வாங்கிட்டேன் பார்த்தி. வேற ஏதாவது வேணுமா உனக்கு?
ஹலோ.
ஏன் போன் எடுக்கல பார்த்தி? பாரு பார்த்தி.
சார், பார்த்திபன் தானே?
உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு.
ஆண்டனி
உயிரோட இல்ல.
யாரு?
நீதான் லியோன்னு ஒத்துக்கோ.